Hello friends, இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது இனிப்பு சேவுங்க. இது வந்து நம்ம காராச்சேவு எப்படி இருக்குமோ அதே போல் தான் இது வந்து இனிப்பு, அதாவது ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். அதே மாதிரி இது நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நம்ம வீட்டில் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழந்தைகளுக்குலாம் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ஈவினிங்கில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு மாவு அரைச்சி வச்சுக்கணுங்க. இதை நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு கடலைப்பருப்பு, நம்ம வந்து கடலைப்பருப்பு முக்கால் பாகம் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா, அதாவது 3/4 அந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்க மெஷரிங் கப்புனா, அதுக்கு மேலே நீங்கள் அந்த மீதி இருக்கிற அந்த கால் கப் அளவு வந்து அரிசி, பச்சரிசி எடுத்துக்கணுங்க. இது ரெண்டையும் நல்லா வந்து காய வச்சுட்டு நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் இந்த மாதிரி நம்ம நிறைய ரெசிபி செய்ய முடியும். நான் இன்றைக்கி வந்து ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். நான் அரைச்சிட்டு வந்து அந்த மிஷின்லேருந்து அரைச்சிட்டு வந்த மாவை அப்படியே ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். சும்மா கொஞ்சமாக பட்டர் மட்டும் ஒரே ஒரு டீஸ்பூன், ஒரு கப் மாவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா கூட போதுமான அளவு தான். நம்ம அந்த சோடா உப்பு அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. அது ஒரு பக்கம் தனியாக வச்சதுக்கப்புறம் நம்ம வாணலில் இப்போ எண்ணெய் ரெடி பண்ணிக்கிறோம். இது வந்து நீங்கள் ரெண்டு முறையில் நம்ம வந்து இது மாதிரி செஞ்சுக்கலாங்க. ஒன்று இந்த மாதிரி பூந்தி கரண்டின்னு கடைகளில் விற்கிது இல்லையா, இது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் இதில் அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா மாவு கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருந்ததுனா தான் உங்களுக்கு நல்லா வந்து நம்ம வச்சுட்டு தேய்க்கணும். பாருங்கள், நான் இப்போ கையினால் வச்சு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இது ஆக்சுவலாக அந்த மாதிரி பாம் வச்சு தேய்க்கணும். நம்மளோட கையோட அந்த உள்ளங்கை பகுதியை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக குட்டி குட்டியாக அதுவே கட்டாயி கட்டாயி உங்களுக்கு அந்த சேவ் வந்து விழுந்துருங்க எண்ணெயில். இது மாதிரி செய்கிறது ஒரு டைப்புங்க. இன்னொரு டைப் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். கட்டையில் போட்டு நம்ம முறுக்கு புழியிற கட்டை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் அப்படியே டேரெக்டாக புழிஞ்சிட்டு அப்புறமா நம்ம அதை உதிர்த்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு ரெண்டு டைப்புமே ஒரே நேரத்தில் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி செய்ய முடிஞ்சுன்னா நீங்கள் செஞ்சுடுங்க. முடியாதவங்க இந்த மாதிரி நம்ம முறுக்கு அச்சில் போட்டு புழிஞ்சும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து சுகர் சிரப் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப்பு நீங்கள் மாவு எடுத்தீங்கன்னா அதே அளவு ஒரு கப் அளவுக்கே நீங்கள் வந்து சர்க்கரையும் எடுத்துக்கோங்க. அதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு முத்துன பாகாக வரணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த சேவில் வந்து ஒட்டின்னு இருக்கும் நல்லா. அதே சமயத்தில் நல்லா ஒரு மாதிரி அந்த வெள்ளை வெள்ளையாக பூத்து இருக்கும் நல்லா. ஆனால் நல்லா ஒட்டிடும் அந்த ஜீரா ஃபுல்லும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ரெட்டை கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நல்லா முத்துன பாகாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்கி வச்சுருங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் மட்டும் நான் போட்டுக்கிட்டேங்க, ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். நீங்கள் இப்போ இறக்கிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு பத்தாது போல தான் இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் கரெக்டாக இருக்கணும். அந்த ஒரு கப் மாவுக்கு இந்த ஒரு கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரி பாகு எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அந்த மாதிரி கிளறி காட்டுறேன் பாருங்களேன். இது கொஞ்சம் ஆறுன உடனே பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே வெள்ளை வெள்ளையாக பூத்து மேலே ரொம்ப நல்லாயிருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.